ரயில்வே துறையில் தமிழர்கள் தடம் பதிப்போம். உங்களுடன் Tamizha IAS Academy. இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏஎல்பி தேர்வு நவம்பர் இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் நடைபெற்றது. அதற்கான ஆன்சர் கீ இன்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய கொஸ்டின் பேப்பர் நமக்கு அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு மொத்தமாக மொத்தம் பதினைந்து ஷிஃப்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் மொத்தமாக உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறோம். இதில் சில ஷிஃப்ட் கொஸ்டின் மட்டும் நமக்கு இன்னும் கிடைக்கல. ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே உள்ள அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அனைத்து கொஸ்டின் நாளைக்கு நம்ம டெலகிராமில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அனைவருமே டவுன்லோட் பண்ணலாம், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏஎல்பி கொஸ்டின் பேப்பரில் மேக்ஸ் அண்ட் ரீசனிங், அதாவது கணிதம் அறிவு கூர்மையில் கொஸ்டின்ஸில் எப்படி கேட்டிருக்காங்க, இப்போ ரொம்ப வித்தியாசமாக இருக்கு, நம்ம ஆன்சர் பண்ணக்கூடிய அளவு தான் இருக்கா, இல்லை நார்மலாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்களா, ஸோ அனைத்துமே நமக்கு பார்க்க போகிறோம். முக்கியம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸோ அதே மாதிரி இதே போல் உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வரணும் அப்படின்னா ஸோ உங்களுடைய கமெண்ட் கீழே பதிவு பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்க ஆதரவு பொறுத்து இதை அப்படி நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்முடைய ரயில்வே துறை இது மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண கூட பெல்ஸ் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய தமிழக அகாடமியில் ஸ்டடி பேக்கேஜ், அதை புக்ஸு டெஸ்ட் சீரிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் உள்ளதை நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பாருங்க. ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் ஃபேர் வெதர் ஃப்ரெண்ட் என்பது கேஎல் பிஹெச் ஜிபி என்றும் மற்றும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் எவர் என்பது என்றும் ஜேயுஎஃப்இ கேஎல் என்றும் குறியிடப்பட்டுள்ளது எனில் கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டு மொழியின்படி ஃப்ரெண்ட் என்பது எவ்வ எப்படி குறிக்கப்படும்? இதுதான் கொஸ்டின்ஸ். இதுக்கு எப்படி நம்ம ஆன்சர் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். என்ன கேட்குறாங்க? ஃப்ரெண்டு தான் கேட்குறாங்க. அப்போ ஃப்ரெண்டு இந்த எழு வார்த்தை வந்து எங்க இருக்குன்னு பாருங்க. ஓகே பாருங்களா. இப்போ பாருங்க, ஃப்ரெண்டுங்கிறது எங்க இருக்கு? ஃப்ரெண்டு இங்கே இருக்கு, ஃப்ரெண்டுங்கிறது இங்கே இருக்கு. அப்போ இரண்டுலையுமே ஃப்ரெண்டு இருக்கு. அப்போ இரண்டுலையுமே எந்த எழுத்து பொதுவாக இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இங்கேயும் ஃப்ரெண்ட், இங்கேயும் ஃப்ரெண்டா. அப்போ ரெண்டுலையுமே எனக்கு எது பொதுவாக இருக்கு? இப்போ கேஎல் இருக்கு, இங்கேயும் கேஎல் இருக்கு. ஓகேயா? ஃப்ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கு, கேஎல்லும் இரண்டு இடத்துல இருக்கு. வேற ஏதாவது ரெண்டு இடத்துலையுமே இருக்கா? பிஹெச் இல்லை, ஜிபி இல்லை. அப்ப ஃப்ரெண்ட் என்பதுக்கான குறியீடு எனக்கு என்னதான் வரும்? கேஎல். ஆன்சர் எது கரெக்டு? ஃபர்ஸ்ட் உள்ளதான் எனக்கு ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஒரு நேர்மையற்ற கடைக்காரர் தனது பொருட்களை அடக்க விலைக்கு விற்பது போல் பாசாங்கு செய்கிறார். இருப்பினும் அவர் தவறான எடையை பயன்படுத்துகிறார். அதில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கிராம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் அதன் எடை குறைவாக உள்ளது. இந்த தவறான எடையை பயன்படுத்தி கடைக்காரர் இருபத்தி மூணு சதவீதம் லாபத்தை பெறுகிறார். அவ்வாறு பயன்படுத்தப்படும் எடையின் உண்மையான அளவு என்னவாக இருக்கும்? ஸோ கொஸ்டின் பார்க்கறது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், பட் ரொம்ப சிம்பிள். பா என்ன பண்ண சொல்றாங்க? இருபத்தி மூணு சதவீதம் லாபம் சம்பாதிக்கிறாரா? அப்ப இருபத்தி மூணு சதவீதம் லாபம் அப்படி என்ன பண்ணும்? கூட்டிக்கலாமா? அப்ப நூத்தி இருபத்தி மூணு சதவீதம். அப்ப நூத்தி இருபத்தி மூணு சதவீதம் எனக்கு எவ்வளோ? தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கிராம். ஓகேங்களா? அப்ப உண்மையான அளவு எவ்வளோ? நூறு சதவீதம் தானே. அப்போ நூறு சதவீதம் எனக்கு எவ்வளோ வரும்?
ஓகேங்களா? சதவீதம் பொறுத்தவரைக்கும் எப்படிதான் இருக்கும்? நேர் விகிதம். அப்ப என்ன பண்ணலாம்? இது தலைகீழா போடுவோம். தலைகீழா போட்டா நூறு பை நூத்தி இருபத்தி மூணு இன்ட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? இப்ப ஒரு நூத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு, எட்டு நூத்தி இருபத்தி மூணா தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? இது எப்படி பண்ணலாம்? நூத்தி இருபது. ஓகே, எட்டு நூத்தி இருபதா தொள்ளாயிரத்தி அறுபது, எட்டு மூணா இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வந்துருச்சா? இது மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு நூத்தி இருபத்தி மூணு, எட்டு நூத்தி இருபத்தி மூணு. அப்போ நூறு இன்ட்டு எட்டு எவ்வளோ வரும்? எண்ணூறு. அப்போ ஆன்சர் எவ்வளோ? எண்ணூறு gram. Answer option last. So இந்த மாதிரி நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். Next A is to B three is to four, A is to B three is to four, B is to C எனக்கு எவ்வளோ இருக்கான்? ஃபோர் is to one. அப்போ A is to B is to C எனக்கு என்ன? ஓகேங்களா? இங்க பியோட மதிப்பு சமமா இருக்கு அப்ப தானே? A is to B, B is to C. அப்போ இங்க நாலு, இங்கே நாலு அப்படின்னா அப்ப ஏவோட மதிப்பு மூணு, பியோட மதிப்பு நாலு, சியோட மதிப்பு ஒன்று. ஆன்சர் எவ்வளோ? Three is to four is to ஒன்று. ஆன்சர் எது correct? Three is to four is to ஒன்று. சிம்பிளாக முடிஞ்சு. ஏன்னா பியோட மதிப்பு சமமாக இருந்துச்சுன்னா ஏக்கு ஒரு மதிப்பு அப்படியே வச்சுக்கலாம், சிக்கு ஒரு மதிப்பு அப்படியே வச்சுக்கலாம், பி ஒரே மாதிரி இருந்தாலும் பி மதிப்பு அப்படியே வச்சுக்கலாம். Answer three is to four is to ஒன்று. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினை பாருங்க, அறிவிக்கையை பாருங்க. முக்கிய மொத்த சந்தைகளில் இருந்து அறிவிக்கப்பட்ட தட்டுப்பாடு காரணமாக கடந்த மூன்று வாரங்களாக நாடு முழுவதும் கோதுமையின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஓகே, தட்டுப்பாடு இருக்கும்போது ஒரு பொருள் ரேட்டு உயரத்தும் போது. ஓகே, இப்போ இதோட நடவடிக்கை வந்து பாத்தீங்கன்னா பற்றாக்குறைக்கான காரணங்களை சரிபார்க்க அரசாங்கம் ஒரு உடனடி விசாரணை அமைக்க வேண்டும். ஓகே, ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஸோ அங்கே தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு, அதனால விலை வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பண்ணும்? ஸோ கண்டிப்பா அதுக்கு ஒரு உடனடி விசாரணை வச்சு அதை என்னன்னு பார்த்து சரி பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தான். நெக்ஸ்ட், கோதுமை விநியோகத்தை மீட்டெடுக்கும் வரை அரசாங்கம் குடிமக்களுக்கு மானிய விலையில் எண்ணெய் வழங்க வேண்டும். இது கரெக்டா? இந்த ஃபர்ஸ்ட் அறிக்கைக்கும் இந்த நடவடிக்கைக்குமே சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். இது தேவையில்லை. ஓகேங்களா? அப்ப எது என்ன பின்தொடருது? ஒன்று மட்டும்தான் எனக்கு பின்தொடரும். ஓகேங்களா? கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். ஓகே, அதான் ஒன்று மட்டும் பின்தொடரும். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. இரண்டு பிளம்பர்கள் எக்ஸ் மற்றும் ஒய் அவர்கள் முதலாளி ஒரு நாளைக்கு மொத்தம் அறுநூத்தி அறுபதை ஊதியமாக வழங்குகிறார். ஒய்க்கு வழங்கப்பட்ட தொகையின் நூத்தி இருபது சதவீதம் எக்ஸுக்கு வழங்கப்படுகிறது. அப்ப எக்ஸ் ஒய், ஓகேவா? ஒய்க்கு வழங்கப்பட்ட தொகை நூத்தி இருபது சதவீதம். அப்ப எக்ஸ் வந்து நூத்தி இருபது சதவீதம், ஒய் வந்து நூறு சதவீதம், அவ்வளவுதான். கான்செப்ட் புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். இப்ப ஒரு நாளைக்கு மொத்தம் எனக்கு எவ்வளோ? அறுநூத்தி அறுபதா? இதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த நூத்தி இருபது, இது நூறு, மொத்தம் கூட்டம் எனக்கு எவ்வளோ வரும்? இருநூத்தி இருபது சதவீதம். அப்ப இருநூத்தி இருபது சதவீதம் எனக்கு எவ்வளோ? அறுநூத்தி அறுபது ரூபா. அப்போ ஒரு சதவீதம் எவ்வளோ வரும்? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, மூணு இருபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. அப்போ ஒரு சதவீதம் எனக்கு எவ்வளோ? மூணு. ஓகேங்களா? ஒரு சதவீதம் எவ்வளோ? மூணு. அப்ப எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டாங்க? ஒய்க்கு எவ்வளவு ஊதியம் தான் கேட்டாங்க. அப்போ ஒய்யுடைய சதவீதம் எவ்வளோ? நூறு சதவீதம். அப்போ ஒரு சதவீதம் மூணுனா நூறு சதவீதம் எவ்வளோ வரும்? முந்நூறு. ஆன்சர் எது கரெக்டு? Option last. Next ஆங்கில அகரவரிசையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தொடரில் உள்ள கேள்விக்குறி உள்ள இடத்தில் பின்வரும் விருப்ப தேர்வில் எது வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ பாருங்க, F L P I O E L R H O U K அடுத்து என்ன வரும்? இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்துனது எஃப் I L O என்ன ஆகுது? எஃப்னு எவ்வளோனா ஆறு, ஐனா ஒன்பது, எல்லுனா பன்னெண்டு, ஓனா பதினஞ்சு. அப்போ என்ன ஆகுது? மூணு மூணா கூடுதா? அப்போ பாஞ்சு மூணு கூடுனா பதினெட்டு, பதினெட்டுனது ஆறு. இப்போ செகண்ட் எழுத்து பார்த்தோம்னா L O are you. ஓகேவா? எல்லுன்னு எவ்வளோ? பன்னிரெண்டு, ஓனா பதினஞ்சு, அடுத்து ஆறுனா பதினெட்டு, யூனா இருபத்தி ஒன்று. அப்போ அடுத்து என்ன வரும்? இங்கேயும் மூணு மூணா கூடுதா? அப்போ என்னது? இருபத்தி நாலு. இருபத்தி நாலு என்னது? எக்ஸு. ஓகேங்களா? அதே மாதிரி பி ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, அடுத்து என்ன வரும்? பதினாலு. பதினாலு அன்னைக்கு என்ன வரும்? என்னு. அப்போ ஆன்சர் என்னது? ஆர் எக்ஸ் என்னு. எங்க இருக்கு ஆன்சர்? ஆப்ஷன் சில இருக்கு. நெக்ஸ்ட் சுருக்குக. மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தொம்போது பிளஸ் பன்னிரெண்டு புள்ளி ஒன்பது ஐந்து ரெண்டு மைனஸ் நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஐந்து. ஓகே, அப்போ பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு, எது ஆன்சர் பண்ணும்? பிளஸ் ஆன்சர் பண்ணுமா? ஃபர்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் பண்ணும். மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது, இங்கே எவ்வளோ இருக்கு? பன்னிரெண்டு புள்ளி ஒன்பது ஐந்து ரெண்டு. ஓகே, இதை கூட்டிக்கலாம். கூட்டம் எவ்வளோ வரும்? ரெண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்பது மூணு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? நாற்பத்தி ஏழை கழிக்கணுமா? அப்போ நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஐந்து. ஓகேங்களா? அந்த பாயிண்ட் வந்து நேராக இருக்கணும். ஓகேவா? இப்போ பாயிண்ட் நேராக வச்சுட்டு நாற்பத்தி ஏழு இங்கிட்டு தொண்ணூற்றி ஐந்து. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? எதுவுமே இல்லைன்னா ஜீரோ சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுக்கு ஜீரோ ரெண்டு, அஞ்சு அஞ்சு போச்சுன்னா ஜீரோ, ஒன்பது போச்சுன்னா ஜீரோ. அடுத்து இங்கே எவ்வளோ வரும்? ஒன்று ஏழு போகுது, பதினொன்று ஏழு போச்சுன்னா நாலு, இங்கே ஆல்ரெடி ஒன்பது இருக்கும். எவ்வளோ? ஐந்து, இங்கே எட்டு மூணு. அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு. நீங்கள் இந்த ஜீரோ ஜீரோ ரெண்டு போடும்போது நீ ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஆன்சர் எவ்வளோ? மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி ஜீரோ ஜீரோ இரண்டு. நெக்ஸ்ட்டு ரொம்ப சிம்பிளான சுருக்க கொஸ்டின் அது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இருபத்தி நாலு இருபத்தி ஆறு முப்பது முப்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு. அடுத்து எனக்கு என்ன வரும்? ஸோ ஃபர்ஸ்ட் எவ்வளோ கூடுது? ரெண்டு. அடுத்து எவ்வளோ கூடுது? நாலு. அடுத்து எவ்வளோ கூடுது? ஆறு. அடுத்து எவ்வளோ கூடுது? எட்டு. அப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு, அடுத்து எவ்வளோ கூடும்? பத்து. அப்போ நாற்பத்தி நாலுல பத்தை கூட்டினா எவ்வளோ வரும்? ஐம்பத்தி நாலு. நெக்ஸ்ட்டு இரண்டு எண்கள் மூணு is to ரெண்டு என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் மீ போமா மற்றும் மீ போவா முறையை இருபத்தி நாலு மற்றும் நான்காக உள்ளது எனில் அவ்விரண்டு எண்களில் பெரியது எது? ஓகேங்களா? அப்ப இரண்டு எண்கள் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்தாலும் ஃபார்முலானா A into B C கோட்டு எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? எனக்கு நம்பர் தெரியாது, ஆனா விகிதம் தெரியல. மூணு ரெண்டு, அப்ப இதை என்ன வச்சுக்கலாம்? இது மூணு எக்ஸ், இது ரெண்டு எக்ஸ்னு வச்சுக்கலாம். அப்ப மூணு எக்ஸ் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் சமம் எல்சிஎம் எவ்வளோ? இருபத்தி நாலு, ஹெச்சிஎஃப் எவ்வளோ? நாலு.
இப்போ என்ன பண்ணலாம்? மொத்தம் பெருக்குனா ஆறு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே இருபத்தி நாலு இன்ட்டு நாலு. அப்போ ஆறு இங்கே அடிச்சோம்னா நாலு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மதிப்பு எவ்வளோ? பதினாறு. அப்போ எக்ஸ் மதிப்பு எவ்வளோ? நாலு. அப்போ எக்ஸ் மதிப்பு என்ன பண்ணலாம்? இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ ஒரு எக்ஸ் நாலு மூணு எக்ஸ் எவ்வளோ? பன்னிரெண்டு. ரெண்டு எக்ஸ் எவ்வளோ? எட்டு. ஆனால் கேட்கப்பட்ட கொஸ்டின் அது பெரிய எண் எதுன்னு தான் கேட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு நம்பர் பெருசு எது? பன்னிரெண்டு. Answer option last. Next, ஆங்கில அகரவரிசையின் அடிப்படையில் அடுத்து வரக்கூடிய எண் என்னதுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, H K N Q T W Z C F I L O. அடுத்து என்ன வரும்? ஓகே, இதை கண்டினியூஸாக அந்த சீரியஸ் போகிற மாதிரி பாருங்க. ஹச்னா எவ்வளோ? எட்டு, கேனா பதினொன்று, என்னா பதினாலு, கியூனா பதினேழு, டீனா இருபது, டபிள்யூனா இருபத்தி மூணு, இசட்னா இருபத்தி ஆறு, சினா மூணு, எஃப்னா ஆறு, ஐனா ஒன்பது, எல்னா பன்னெண்டு, ஓனா பதினஞ்சு. கண்டினியூஸாக மூணு மூணா கூட்டே போதும். அப்போ அடுத்து எனக்கு என்ன வரும்? பாஞ்சு மூணு கூட்டினா பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு. அப்போ பதினெட்டுனா ஆறு, இருபத்தி ஒன்று அப்படின்னா யூ, இருபத்தி நாலுனா எக்ஸு. ஆன்சர் அது are you X, option C. அடுத்து ஒரு ஒழுங்கு பலகோணத்தில் முப்பத்தி ஐந்து மூலை விட்டங்கள் உள்ளன எனில் அதன் உட்கோணங்களின் கூட்டுத்தொகை எவ்வளவு? ஓகேங்களா, உட்கோணங்களின் கூடுதல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இதுக்கான ஃபார்முலா நூத்தி எண்பது என் மைனஸ் டூ, நூத்தி எண்பது டிகிரி என் மைனஸ் டூ. அப்ப இந்த எண்ணோட மதிப்பு நான் தெரிஞ்சாதான் ஆன்சர் பண்ணுவேன். எண்ணுங்கிறது மூளை விட்டம் கிடையாது. ஓகே, மூளை விட்டதுக்கு தனியாக ஒரு ஃபார்முலாவே இருக்கு. என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா n into n minus three by two மூளை விட்டம் மதிப்பு. ஓகே, மூளை விட்டம்னா n into n minus three by two, இதான் மூளை விட்டம். மூளை விட்டம் எனக்கு எவ்வளோ இருக்கு? முப்பத்தி ஐந்து மூளை விட்டங்கள் இருக்கு. அப்போ n into n minus three by two, இந்த டூ அங்கிட்டு போனால் செவன்ட்டி ஆயிருமா? அப்போ n into n minus three seventy. இதை உள்ள பிறகுனா n square minus three n, இந்த எழுபது இங்கிட்டு வச்சுன்னா மைனஸ் எழுபது ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ காரணிப்படுத்துங்க. ஓகேங்களா, இப்போ பெருக்குனா மைனஸ் எழுபது, கூட்டினா மைனஸ் மூணு. எப்படி வச்சுக்கலாம்? பத்து ஏழா எழுபது. ஆனால் மைனஸ் எழுபது என்ன பண்ணும்? மைனஸ் பத்து கிட்ட போட்டு. அப்போ மைனஸ் பத்து ஏழு பக்கம்னா மைனஸ் எழுபது, மைனஸ் பத்து ஏழையும் கூட்டினா மைனஸ் மூணு வச்சு வந்துச்சுங்களா? அப்போ என் மைனஸ் பத்து என் பிளஸ் செவனு. அப்போ என் மைனஸ் பத்துனா என்னோட மதிப்பு எவ்வளோ? பத்து. இங்கே என்னோட மதிப்பு எவ்வளோ? மைனஸ் ஏழு. ஓகேங்களா, அப்போ என்னோட மதிப்பு பிளஸ் நம்பர், இங்கே மைனஸ் நம்பர். ஓகேவா, என்னோட மதிப்பு எனக்கு எப்படி தான் இருக்கணும்? பிளஸ்ல தான் இருக்கணும். அப்போ எனக்கு இது வராது. அப்போ என்னோட மதிப்பு எவ்வளோ? பத்து. இங்கே அப்ளை பண்ணுங்க. அப்போ நூற்றி எண்பது டிகிரி, என்னோட மதிப்பு பத்து மைனஸ் ரெண்டு, அப்போ நூற்றி எண்பது இன்ட்டு எட்டு. அப்போ நூற்றி எண்பது இன்ட்டு எட்டு எவ்வளோ வரும்? பதினெட்டு எட்டு எவ்வளோ வரும்? நூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ. அப்போ ஆன்சர் வரும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது டிகிரி. ஓகேங்களா, ரெண்டு ஃபார்மா தெரிஞ்சுங்க. இது வந்து உட்கோணங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறது, இது வந்து மூலை விட்டம் கண்டுபிடிக்கிறது. ரெண்டு கொஸ்டின் தனிப்பட்டு கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், பின்வரும் சமன்பாட்டில் பிளஸ் மற்றும் மைனஸ் ஆகியவை ஒன்றுக்கொன்று இடம் மாறி மற்றும் பெருக்கல் மற்றும் வகுத்தல் ஆகியவை ஒன்றுக்கொன்று இடம் மாறினால் கேள்விக்குறி உள்ள இடத்துல என்ன நம்பர் எனக்கு ஆன்சர் வரும்? அப்படின்னா அது பிளஸுக்கு பதிலாக மைனஸ், மைனஸ் பதிலாக பிளஸ், பெருக்கல் பதிலாக வகுத்தல், வகுத்தல் பதிலாக பெருக்கல், அவ்வளவுதான். அப்ப எழுபத்தி ஆறு வகுத்தல் பதிலாக பெருக்கல் நாலு, பிளஸுக்கு பதிலாக மைனஸ் நூத்தி எட்டு, பெருக்கல் பதிலாக வகுத்தல் மூணு, மைனஸ் பதிலாக பிளஸ் ஐந்து. இப்ப என்ன பண்ணலாம், இதை ஃபர்ஸ்ட் வகுத்தலாம். நூத்தி எட்டு வகுத்தல் மூணு எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? இப்ப எழுபத்தி ஆறு நாலையும் பெருக்குனா எவ்வளோ வரும்? முன்னூத்தி நாலு மைனஸ் பிளஸ் ஐந்து. இப்ப ஒரே தான் பிளஸ் நம்பரை கூட்டினா முன்னூத்தி ஒன்பது மைனஸ் முப்பத்தி ஆறு, ஒன்பதுல ஆறு போச்சுன்னா மூணு, முப்பதுல மூணு போச்சுன்னா இருபத்தி ஏழு. அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? இரநூத்தி எழுபத்தி மூணு. ரொம்ப சிம்பிளான ஒரு போர்ட் மாஸ் ரூல் பேஸ் பண்ணி கொஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு தரவரிசையின் கொஸ்டின். மக்கள் அமர்ந்திருக்கும் ஒரு கிடை வரிசையில் மார்ஷல் இடது முனையிலிருந்து பதிமூன்றாவது இடத்திலும் வலது முனையிலிருந்து முப்பத்தி ஆறாவது இடத்திலும் அமர்ந்துள்ளார் எனில் அந்த வரிசையில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். ஓகேவா? இடதுல இருந்து எவ்வளோ? பதிமூணு, வலதுல இருந்து எவ்வளோ? முப்பத்தி ஆறு. அப்ப மொத்தம் கேட்ட என்ன பண்ணும்? மொத்தம் கேட்டாலும் கூட்ட வேண்டியதானே. அப்ப கூட்டினா எனக்கு எவ்வளோ வரும்? ஒன்பது நாலு. ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்பது. இப்ப என்ன பண்ண போறேன்னா ஒன்னை மைனஸ் பண்ண போறேன். ஏன் ஒன்னை மைனஸ் பண்ண போறேன்னா, ஏன்னா இடது முனையிலிருந்து பதிமூணாவது ஆளும் மார்ஷல் தான், வலது முனையிலிருந்து முப்பத்தி ஆறாவது ஆளும் மார்ஷல் தான். அப்ப இரண்டு இடத்துலயுமே மார்ஷல் தான் குறிக்குது. அதுக்கு தான் என்ன பண்ணோம், நமக்கு ஒரு இடம் தான் போதும். அப்ப இன்னொரு இடத்துல என்ன பண்ணோம், மைனஸ் பண்ணும். அப்ப நாற்பத்தி மூணு ஒன்று பர்சன்ட் வரும், நாற்பத்தி எட்டு. ஆன்சர் மூணாவது ஆப்ஷன். ஓகேங்களா? இது மாதிரி மொத்தம் கேட்டாங்கன்னா கொடுக்கப்பட்ட நம்பரையும் கூட்டிட்டு லாஸ்டா ஒன்றை கழிக்கணும், அவ்வளவுதான். நெக்ஸ்ட், ஒரு பாட புத்தகத்தில் அறுநூத்தி அறுபத்தி இரண்டு பக்கங்கள் உள்ளன. இது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. புத்தகத்தின் இரண்டாம் பாகத்தில் முதல் பகுதியை விட ஐம்பத்தி இரண்டு பக்கங்கள் குறைவாக உள்ளது எனில் அப்புத்தகத்தில் முதல் பகுதியில் எத்தனை பாகங்கள் இருக்கும்? ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். மொத்தம் இரண்டு பாகங்கள் இருக்கா? அப்ப அந்த இரண்டு பாகங்களுடைய கூடுதல் தான் எனக்கு எவ்வளோ? அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து என்ன சொல்றாங்க, ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் குறைவுன்னு சொன்னாங்கன்னா ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஐம்பத்தி ரெண்டு. அப்ப முதல் பக்கத்துக்கும் இரண்டாவது பக்கத்துக்குள்ள வித்தியாசம் எனக்கு எவ்வளோ? ஐம்பத்தி ரெண்டு. கான்செப்ட். ஆனா முதல் பாகம் தான் எனக்கு எப்ப இருக்கும்? அதிகமா இருக்கும். ஏன்னா இரண்டாம் பாகத்தில் முதல் பாக பகுதியை விட ஐம்பத்தி ரெண்டு பக்கம் குறைவு. அப்ப இரண்டாம் பாகம் குறைவா இருக்கும், முதல் பாகம் எனக்கு அதிகமா இருக்கும். ஓகேவா? அப்ப இரண்டையுமே கூட்டினா அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு, இரண்டுக்குள்ள வித்தியாசம் ஐம்பத்தி ரெண்டு. இப்ப என்ன பண்ணணும் நம்ம?
ஒரே மாதிரி இருந்து கேன்சல் பண்ணிக்குமா? அப்போ இரண்டு ஃபர்ஸ்ட்டு. ஓகே, இரண்டு முதல் வரும். இப்போ ரெண்டையுமே கூட்டினா எவ்வளோ வரும்? நாலு பதினொன்று ஏழு. அப்போ முதல் பகுதியோட மதிப்பு எனக்கு எவ்வளோ வரும் பாருங்க. அப்போ இரண்டு தான் எழுநூத்தி பதினாலு, ஒன்று எனக்கு எவ்வளோ வரும்? மூணு ஐந்து ஏழு. அப்போ முதல் பாகம் எனக்கு எவ்வளோ இருக்கும்? முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இரண்டாவது பாகம் எனக்கு எவ்வளோ இருக்கும்? இதை தூக்கி இங்கே அப்ளை பண்ண வேண்டியது அவ்வளோதான். அப்போ எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐந்து. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு குறைச்சாலே போதும்ல. அப்போ ஐம்பத்தி ரெண்டு குறைச்சோம்னா அஞ்சு, அப்போ முந்நூற்றி ஐந்து. அப்போ அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கூட்டினா வரும். ஓகே, அப்போ எனக்கு கேட்கப்பட்ட கொஸ்டின் அது முதல் பகுதி தான் கேட்டாங்க. அப்போ முதல் பகுதி எனக்கு எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் இதுல எது வேறுபட்டதுன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? நம்பர்ஸ் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லோட மதிப்பு எவ்வளோ? பனிரெண்டு, ஜீனா ஏழு, ஐனா ஒன்பது. இப்போ அதே மாதிரி செகண்ட் இது யூனா இருபத்தி ஒன்று, பீனா பதினாறு, ஆறுனா பதினெட்டு. அடுத்து மூணாவது ஓனா எனக்கு எவ்வளோ? பதினஞ்சு, கேனா பதினொன்று, எல்லுனா பன்னிரெண்டு. அடுத்து நாலாவது டீனா நாலு, ஒய்னா இருபத்தி ஐந்து, ஏனா ஒன்று. ஓகேங்களா? இப்போ ஒய்க்கு அப்புறம் ஏ வரல என்ன பண்ணலாம்னா ஏ இருபத்தி சாரி இருபத்தி ஏழுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இசட்னா இருபத்தாறு, அதுக்கப்புறம் என்னது இருபத்தி ஏழு. அப்போ இது இருபத்தி ஏழுனா ஏ இருபத்தி ஏழுனா டி எனக்கு எவ்வளோ வரும்? முப்பதுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு புரிதலுக்காக தான். ஏன்னா இசட்டோட முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வரும்? ஏ வந்து இருபத்தி ஏழு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி டி எவ்வளோ வரும்? முப்பதுன்னு வரும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்போ சென்டர் நம்பர் பாருங்க, இங்க என்ன ஆகுது? பிளஸ் ஃபைவ், இங்கிட்ட என்ன ஆகுது? பிளஸ் டூ. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கிட்ட பார்க்கும்போது பிளஸ் ஃபைவ், இங்கிட்டு பார்க்கும்போது என்னது? Plus two. அதே மாதிரி லாஸ்ட்ல பாருங்க, இங்கிட்டு பிளஸ் ஃபைவ், இங்கிட்ட என்னது? Plus two. ஓகேங்களா? அப்ப முன்னாடி பார்க்கும்போது ஐந்து கூடுது, பின்னாடி ரெண்டு கூடுது. ஓகே, இங்க மட்டும் பாத்தீங்கன்னா முன்னாடி நாலு கூடுது, பின்னாடி ஒன்று தான் கூடுது. அப்ப எனக்கு இங்க தான் வித்தியாசமா இருக்கு. அப்ப ஆன்சர் எது வித்தியாசமா இருக்கு? O K L. Next இந்த கொஸ்டினை பாருங்க. ஏ பிளஸ் பி என்றால் ஏ என்பவர் பியின் தாய், ஏ மைனஸ் பி என்றால் ஏ என்பவர் பியின் சகோதரர், ஏ இன்டு பி என்றால் ஏ என்பவர் பியின் மனைவி மற்றும் ஏ வகுத்தல் பி என்றால் ஏ என்பவர் பியின் தந்தை. மேற்கூறிய அடிப்படையில் P minus Q into R வகுத்தல் எஸ் பிளஸ் டி என்றால் கியூ என்பவர் டிக்கு என்ன உறவு? இப்ப கண்டுபிடிச்சலாமா? இப்ப ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டை மட்டும் பாருங்க, பி மைனஸ் கியூ. அப்ப பி மைனஸ் கியூ எனக்கு என்னது? என்னது? சகோதரர். பி வந்து சகோதரர். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆளை மட்டும் தான் நீங்க பார்க்கணும். ஓகே, என்னது? சகோதரர். அப்ப பி என்பது ஒரு சகோதரனா ஆணு கியூ. ஓகேங்களா? இப்ப பி வந்து சகோதரர், இவங்க வந்து என்னது என்னன்னு சொல்லல. ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க? கியூ இன்ட்டு ஆறு. ஓகே, அப்ப இன்ட்டு எங்க இருக்கு? ஏ இன்ட்டு பி. அப்ப மனைவி. அப்ப கியூ வந்து என்னது? மனைவி. கியூ வந்து என்னது? மனைவி. அப்ப ஆர் வந்து என்னது? கணவர்.
ஓகேங்களா? அப்ப இவங்க இரண்டு பேரும் சகோதர சகோதரி, இவங்க இரண்டு பேரும் மணவன் மனைவி கணவனா இருப்பாங்க. அடுத்து என்ன இருக்கு? ஆறு வகுத்தல் எஸ். ஆறு வகுத்தல் எஸ் என்னது? ஏ என்பவர் பியின் தந்தையா? அப்ப ஆர் என்பவர் எஸ் உடைய தந்தை, ஆர் என்பவர் எஸ் உடைய தந்தை. அடுத்து S plus T, S plus டின்னு அர்த்தம் தாய். ஓகே, எஸ் என்பவர் என்னது? தாய். யாருடைய தாய்? டி உடைய தாய். இப்ப என்ன கொஸ்டின்? கியூ என்பவர் டிக்கு என்ன வரும்? அப்ப கியூ வந்து டி என்னன்னு சொல்லுவாரு? கியூ வந்து டி வந்து என்ன சொல்றாரு? எஸ் வந்து அம்மா. ஓகேங்களா? எஸ் உடைய அப்பா தான் ஆறு, எஸ் உடைய அம்மா தான் கியூ. கரெக்டுங்களா? அப்ப டி வந்து என்ன சொல்லுவாரு? தாயினுடைய தாய் அப்படின்னு சொல்லலாம், இல்ல பாட்டின்னு சொல்லுவார். என்னன்னு சொல்லுவாங்க? பாட்டின்னு சொல்லலாம், இல்லைன்னா தாயுடைய தாயின்னு சொல்லலாமா? ஆன்சர் எதுவும் கரெக்டா வரும்? தாயினுடைய தாய். அப்ப கியூ என்பவர் டிக்கு தாயின் தாய் உறவு வரும். நெக்ஸ்ட், ஒரு தரவுக்கு சராசரி இருபத்தி எட்டு புள்ளி ஐந்தாகவும் இடைநிலை முப்பத்தி இரண்டாகவும் இருந்தால் அனுபவ சூத்திரத்தை பயன்படுத்தி கிடைக்கும் முகடு என்ன? அனுபவ சூத்திரம் என்ன சார்? ஒண்ணுமே இல்லை. இப்போ முகடு இடைநிலை இது சராசரி மூணுக்குமே ஒரு தொடர்பு இருக்கு. என்ன சார் ஒரு தொடர்புனா, முகடு சீக்கோட்டு மூன்று இடைநிலை மைனஸ் இரண்டு சராசரி. ஓகேங்களா? அப்ப மூன்று இன்ட்டு இடைநிலை மதிப்பு எவ்வளோ? முப்பத்தி இரண்டு மைனஸ் இரண்டு இன்ட்டு சராசரி மதிப்பு எவ்வளோ? இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து. இப்ப பெருக்கினா எவ்வளோ வரும்? தொண்ணூத்தி ஆறு மைனஸ் இது ரெண்டையும் பெருக்குனா ஐம்பத்தி ஏழு. அப்ப கூட்டினா அன்னைக்கு எவ்வளோ வரும்? சரி, கழிக்கணும். தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஏழை கழிக்கணும். அப்ப ஆறுல ஏழு போகாது, பதினாறுல ஏழு போச்சுன்னா ஒன்பது, மீதி இங்க எட்டுல அஞ்சு போச்சுன்னா மூணு. அப்ப ஆன்சர் வரும் முப்பத்தி ஒன்பது. அப்ப முகடுடைய மதிப்பு எவ்வளோ வரும்? முப்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நான்கு நிமிடங்கள் பத்து வினாடிகளில் இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறார் எனில் அதே வேகத்தில் ஆறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க அவருக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரொம்ப சிம்பிள் தான். இங்க வினாடி இருக்கு, நிமிடம் இருக்கா, மொத்தம் என்ன பண்ணுங்க, வினாடியை மாத்துங்க. அப்ப நான்கு நிமிடம் அப்படின்னா எவ்வளவு வினாடி வரும்? ஒரு நிமிடத்துக்கு அறுபது. அப்ப நாலு நிமிடம்னா நாலு இன்ட்டு அறுபது எவ்வளவு வரும்? இருநூத்தி நாற்பது. இங்கிட்டு ஒரு பத்து எவ்வளவு ஆயிடுச்சு? இருநூத்தி ஐம்பது வினாடிக்கு ரெண்டரை கிலோமீட்டர். இருநூத்தி ஐம்பது வினாடிக்கு ரெண்டரை கிலோமீட்டர். அப்ப ஆறு கிலோமீட்டருக்கு எனக்கு எவ்வளவு வரும் பாருங்க. ரெண்டுமே சேமா இருக்கான், ரெண்டரை இருநூத்தி ஐம்பது. அப்ப இது நூறால பெருக்குன்னா இங்க வரப்போகுது. அப்ப இங்க ஆறுல இருந்து நூறா பெருக்குன்னா எவ்வளவு? அறுநூறு வினாடி. அப்ப அறுநூறு வினாடியை நிமிடம் மாத்த எப்படி மாத்தலாம்? அறுபதால் டிவைட் பண்ண வேண்டியதான். டிவைட் பண்ண எனக்கு எவ்வளவு வரும்? பத்து நிமிடம். அப்ப ஆறு கிலோமீட்டரை கடக்க எவ்வளவு நேரம் ஆகும்? பத்து நிமிடம் எனக்கு ஆகும். அவ்வளவுதான்ப்பா. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினை பாருங்க. ஒரு புத்தகத்தில் அச்சில் ஒரு நெடுவரிசையில் ஒன்பது வரிகளில் முப்பத்தி ஆறு சொற்கள் இருந்தால் ஐம்பத்தி ஒரு வரிகள் கொண்ட அந்த நெடுவரிசையில் எத்தனை சொற்கள் இருக்கும்? அப்ப வரிகள் அதிகமான சொற்களும் அதிகம்தான் ஆக போகுது. அப்ப ஒன்பது வரிக்கு முப்பத்தி ஆறு சொற்கள்னா அப்ப ஐம்பத்தோரு வரிக்கு எவ்வளோ சொற்கள் இருக்கும்? அப்ப அதிகம் தான் ஆகும். அப்ப என்ன பண்ணணும்? இதை தலைகீழா போடணும். அப்ப ஐம்பத்தி ஒன்னு பை ஒன்பது இன்ட்டு முப்பத்தி ஆறு, ஓர் ஒன்பது ஒன்பது, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்று நாலு இருக்குன்னா இரநூத்தி நாலு. அப்ப எத்தனை சொற்கள் இருக்கும்? இருநூத்தி நான்கு சொற்கள் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கொடுத்துட்டு ஆகிய தரவுகளின் இடைநிலையை காண்கன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண ஆர்டர் படுத்தலாமா? பதினொன்னு, அடுத்து என்ன இருக்கு? பதினொன்னுக்கு அப்புறம் பதினொன்னுக்கு அப்புறம் பதினஞ்சு இருக்கு, பதினொன்னுக்கு அப்புறம் பதினஞ்சு, பதினஞ்சுக்கு அப்புறம் பதினாறு, பதினாறுக்கு அப்புறம் பதினேழு, பதினேழுக்கு அப்புறம் பத்தொம்போது, பத்தொம்போதுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்று, இருபத்தொன்னுக்கு அப்புறம் என்ன இருக்கு? முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஒன்று, அடுத்து எழுபத்தொன்று, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தஞ்சு. மொத்தம் எத்தனை நம்பர்னு கால்குலேட் பண்ணுங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. ஓகே, அப்போ என்ன பண்ண இடையில என்ன அர்த்தம்? நடுவில் எந்த நம்பர் வரும்னு பார்ப்போம். எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபர்ஸ்ட் லாஸ்ட், ரிமைனிங்ல ஃபர்ஸ்ட் லாஸ்ட், ரிமைனிங்ல ஃபர்ஸ்ட் லாஸ்ட், ரிமைனிங்ல ஃபர்ஸ்ட் லாஸ்ட். ஆனால் நடுவில் ரெண்டு நம்பர் இருக்கு. எனக்கு நடுவில் ஒரு நம்பர்னா அந்த ஒரு நம்பர் தான் இடைநிலை. நடுவில் ரெண்டு நம்பர் என்ன பண்ணும்? ரெண்டையுமே கூட்டி ரெண்டாவது வகுக்க வேண்டியதான். அப்போ ரெண்டையுமே கூட்டினாலும் வரும் நாற்பது வகுத்தல் ரெண்டு, ஆன்சர் எவ்வளோ வரும்? இருபது. ஆன்சர் இருபது தான் ஆன்சர். ஓகேங்களா? அப்ப இந்த ஏஎல்பி தேர்வுல எப்படிலாம் கொஸ்டின் கேட்டா நீங்க இதில் பாருங்க. இது வந்து ஒரு சாம்பிளா ஒரு இருபது கொஸ்டின் எடுத்து நம்ம வேகமாக உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ கொடுத்தோம் நம்ம. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக கீழே பதிவு பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில் ரயில்வேக்காக தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி பயன்பெற செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி.